கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் பரணி தீபம் ஏற்றுவாங்க. இது பஞ்சபூதத்தின் சொரூபமாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பஞ்சபூதத்தின் சாட்சியாக ஏற்றக்கூடிய தீபம் தான் பரணி தீபம். இது திருக்கார்த்திகைக்கு முன்னாடி நாள் பரணி நட்சத்திரத்தில் இந்த தீபம் ஏற்றுவாங்க. இந்த வருஷம் டிசம்பர் மூணாம் தேதி திருக்கார்த்திகை, அதுக்கு முன்னாடி நாள் டிசம்பர் ரெண்டாம் தேதி மாலை ஆறு இருபது வரையும் அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அப்போ நீங்கள் ஆறு இருபதுக்கு மேலே அஞ்சு விளக்குகள் ஏற்றி வழிபடணும். அஞ்சு தீபம் ஏன் அப்படின்னா சிவபெருமான் பஞ்சபூதத்தின் சொரூபமானவர், அதனால தான் அஞ்சு தீபங்கள் நம்ம ஏற்றுறோம். ரெண்டாம் தேதி மாலை ஆறு இருபதுக்கு மேலே ஒரு தட்டு இல்லாட்டி ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அது மேலே அஞ்சு தீபங்கள் வச்சுக்கோங்க. அஞ்சு தீபத்தையும் மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் விளக்காவும் நீங்கள் ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றணும் அப்படின்னாலும் தாராளமாக நல்லெண்ணெய் தீபமும் நீங்கள் வந்து ஏற்றிக்கலாம். இதை உங்களோட சுவாமி ரூமில் வந்து நீங்கள் அந்த அஞ்சு தீபத்தையும் ஏற்றி வைக்கலாம். இப்போ பரணி தீபம் அன்னைக்கு நீங்கள் விளக்கேற்றுறீங்க அப்படின்னா அதிலிருந்து